Welcome to S J Varshini. இப்போ என்னுடைய போர்ட்டிகோவில் கொஞ்சம் ப பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்குறேங்க. எல்லா கலடியம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் அந்த பல்ப்ஸ் எல்லாம் என்னாச்சு, இந்த சமயத்துக்கு முளைக்காது இல்லையா, இப்போ அதனால் ஒன்று ஒன்று இப்போ தான் முளைச்சி வருதுங்க. சில நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்கிட்ட கலடியம்ஸ்லாம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருக்குது. ஆனால் சில இதெல்லாம் இதை பாருங்கள், இப்போ தான் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வெளியே வருது. இங்கே தெரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு ஒரு இலையாக அப்படியே வந்து போயிருக்கு. இந்த கிழங்குங்களாம் இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றுத்தில் இதை பாருங்கள், இப்போ தான் வெளியே முளைச்சிட்டு முளைச்சிட்டு வருது. இதை பாருங்கள், இப்போ இந்த சைடு ஃபுல்லாக ஸ்ப்ரவுட் ஆகிட்டுருக்குது. இது அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோ இப்போ இதிலெல்லாம் பாருங்கள், எல்லாமே இருக்குது, இன்னும் முளைச்சி வரலை. ஒன்று ஒன்று தான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எட்டி பார்த்துட்ருக்குறாங்க. இதோ இந்த சைட்லேயும். அதனால் ஓவரால் ரொம்ப இங்கே பாருங்கள், நமக்கு ஒரு சமயம் நிறைய இருந்தது, இப்போ பார்த்தா எல்லாம் உள்ளே போயிடுச்சு. ஸோ அப்படியே நம்ம எடுத்து இப்படி பாருங்கள், இதை அப்படியே ஃபுல்லாக. அதான் சில சமயம் கிளியரன்ஸ் சேல் கூட கொஞ்சம் கொடுத்தேன் நான். இங்கே பாருங்கள், இது ஒரு வெரைட்டிஸ், இது ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு கலடி. இப்போ தான் எல்லாம் வெளி உள்ளேருந்து வெளியே ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், காற்று வேறு ஒரு ச இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம், இப்போ பாருங்கள், Z Z plant இல்லையா, Z Z plant எப்படி ப்ரொபகேஷன் பண்ணலாம். இது வந்து நல்ல மெச்சூர்டான பிளான்ட்டு, இங்கே பார்த்தா தெரியும் பாருங்கள், நல்ல மெச்சூர்டான பிளான்ட்டு. இங்கே பாருங்கள், இப்போ இதிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள், இந்த லீஃப் இருக்குல்ல, லீஃபு இதை அப்படி கட் பண்ணிடுறோம். இங்கே பாருங்கள், இது போல் ஒரு ரெண்டு மூணு லீஃப் நம்ம நல்லா மெச்சூர்டான லீஃபை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு நாலு லீஃப் நான் எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல க்ரோ க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். பாருங்கள், லீஃப் வருது பாருங்கள் இதுலேருந்து. இப்போது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், என்னடா எல்லாம் கச கச கசன்னு இருக்குன்னு பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போது இந்த லீஃபை வச்சு நம்ம எப்படி ப்ரொபகேஷன் பண்ணுறதுன்றது பார்க்கலாமுங்க. இப்போ நம்ம இந்த லீஃபெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் இல்லையா. இப்போ இதில் வந்து இது போல் கொஞ்சம் வந்திருக்குமில்ல, பாருங்கள், இது போல் வந்திருக்குமில்ல. இதை நம்ம என்ன பண்ணால், கிளைஃப் வந்து நம்ம க்ளீனாக நம்ம க கழுவி வாஷ் பண்ணியிருக்கணுங்க. இப்போ இந்த இடத்துலேருந்து வச்சு நம்ம இந்த இது கிழிஞ்சு வந்ததை மட்டும் இப்படி கட் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா?
இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். சரிங்களா? அடுத்தது நமக்கு வந்து இது வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ரூட் சீக்கிரமாக ஸ்ப்ரவுட் ஆகி வர்றதுக்கு இது வந்து கத்தாழை வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இது வந்து ரூட் ஹார்மோன் கூட ஒரு பவுட்ரு கூட இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த கத்தாழையே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், நல்லா சப்போர்ட் கொடுக்குதுங்க. எனக்கு வந்து இது போல் செஞ்சு பார்த்தேங்க. அதில் வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஸோ வந்து அந்த சமயம் நான் வந்து வீடியோ எடுக்க முடியல. டேட்டும் நான் டக்குனு ஒரு சிக்ஸ் த்ரீ த்ரீ மந்த்துக்கு மேலே, அதாவது த்ரீலேருந்து சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இருக்கும்னு வைங்களேன். நான் கரெக்டாக டேட் மென்ஷன் பண்ணல. சரி பண்ணி பார்ப்போம், சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம திருப்பி அதை நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் விட்டுட்டேங்க. இப்போ பார்த்தா நமக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போது இது இருக்குது இல்லையா, இது என்ன பண்ணுறோம், இதுக்குள்ளே இந்த இது கத்தி வச்சு இப்படி பண்ணிட்டோம்ல, இப்போ பாருங்கள் ஜெல்லு மாதிரி உள்ளே போகுது. இது நல்லா இப்படி உள்ளே டிப் பண்ணி நல்லாவே டிப் பண்ணி இதை பாருங்கள், இப்படி இப்போ தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் வருதுங்களா, ஜெல் மாதிரி வருதுங்களா? இந்த மாதிரி இதில் நம்ம என்ன பண்ணிட்டோம், செஞ்சு கொஞ்சம் இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? இது போல் எல்லா லீஃபுக்குமே நம்ம என்ன பண்ணுறோம், இதே போல் நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி எடுக்கிறோம். ஏன்னா இது ரொம்ப ரேட்டும் ப்ரைஸ் ஜாஸ்தியாகவும் இருக்குது இல்லையா, ரேர் ரொம்ப எல்லா பக்கமும் இது வந்து கிடைக்கிறதில்ல. நானே ரொம்ப ட்ரை பண்ணி இது வாங்கினேங்க. நல்லாவே ஜுவல் இதாகிடுச்சு. நல்லா இது மாதிரி தட்டில் வச்சு பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பிளாக் ஜீசியும் நான் ட்ரை பண்ணி இப்போது நான் என்னோடய கலெக்ஷனில் வச்சுருக்கிறேன். ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு அதுவும் தரேங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து கொஞ்சம் தெரியலன்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்ம வந்து இது போல் பண்ணிட்டோம். இப்போ பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணலாம், பாட் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் இருக்கட்டுங்க. நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், சில இதுக்கெலாம் வந்து நம்ம கொக்கோ பிட் போட வேண்டாம். இந்த ரோஸ் மாதிரி செடிங்களுக்கெல்லாம் நம்ம கொக்கோ பிட் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அது ஈரத்தன்மை இருந்துகிட்டே இருக்குமா கொக்கோ பிட்டில், சீக்கிரமாக வந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு. இந்த கிழங்கு வகையெல்லாம் இருக்கிறதுல அழுகிறதுக்கு வாய்ப்பு. இப்போ நான் வந்து இதில் ஆல்ரெடி மண் கலவை கலந்து வச்சிட்டேங்க. நம்மளுடைய தோட்ட மண், அதுக்கு அடுத்தது நமக்கு மணலாக இருக்குது பார்த்தீங்களா. நான் இங்கே எனக்கு வந்து வண்டல் மண்ணாக இந்த மழை பெய்யும்போது இந்த பள்ளத்தில் இறக்கத்தில் வரும். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வெறும் காலி இடமா இருக்கிறனால எனக்கு அந்த வண்டல் மண்ணாட்டம் வருங்க. அதனால் நான் வந்து அந்த மணலாட்டம் வர்றதை நான் எடுத்து சே சேர்த்து வச்சுக்குவேன். அது நல்லா ப பரு பருன்னு உதிரியாக இருக்கும். அந்த மண்ணும் தோட்ட மண்ணும் செம்மண் நான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மண்பு மண்புழு உரமும் வச்சுருக்கேன், வெர்மி கம்போஸ்ட்டும் வச்சுருக்கேன். அப்புறம் நமக்கு என்னது மாட்டுச்சாண உரம் அது. அடுத்ததாக வந்து நம்ம இதில் இந்த கிழங்கு வகையாக இருக்கிறதுக்குள்ள என்ன பண்ணும், வேப்பம் புண்ணாக்கு நம்ம போடணும். இது இந்த எண்ணெய் செக்கு ஆட்டுற கொடுப்பாங்க இல்லையா, அதில் கூட கொஞ்சம் நமக்கு கம்மியாக இருக்கும்.
அந்த இடத்துலலாம் கூட நமக்கு அந்த எண்ணெய் எடுக்காமல் இருக்கிற வேப்பம் புண்ணாக்கு இங்கே பாருங்கள், இது அவ்வளோ கசப்புங்க. இது ரொம்ப பயங்கர கசப்பு. இந்த இதுக்கு வந்து இந்த பூ எறும்புங்கள்லாம் வராமல், இந்த வேர் செல்லு அடிக்காமல் இருக்கிறதுக்காக, இது கிழங்குங்கள்லாம் பாதிக்காமல் இருக்கிறதுக்காக இதை போட்டு வச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க, ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து இது போல் இயற்கையோடு இருக்கிறது தான் பண்ணிக்கிறது. வேறு எதுவுமே நான் வந்து ம வேறு மருந்து எதுவுமே நான் போடுறது கிடையாதுங்க. எனக்கு தெரியவே தெரியாது. நிறைய பேர் நேம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க அப்படியே இதுன்னு. எனக்கு அந்த மாதிரி நேம்ஸ் எல்லாம் அதெல்லாம் டக்குன்னு தெரியலை. ஸோ இதே போல் தான் நான் வந்து கம்போஸ்ட், வெர்மி கம்போஸ்ட்டும் நானே வீட்டிலே தயார் பண்ணிக்கிறதாங்க. அதையும் நான் வெளியெல்லாம் வாங்க மாட்டேன். நம்ம வீட்டில் நிறைய மரம் செடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் விழுகிற வ மழை தலைங்களெல்லாமே போட்டு ஒரு லேயர் அப்படியே மணல் நம்ம செம்மண் போட்டு விட்டுருவேனுங்க. அதுக்கப்புறம் திரும்ப மண்ணை அந்த கு தோட்ட குப்பையில் வர கழிவுகள்லையும் போட்டுருவேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சா மாட்டுச்சாண உரத்தையும் அதிலே மாட்டுச்சாணம் உரமாக நம்ம கிடைக்கும். வெறும் இந்த மாட்டு சாணமாக இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் காஞ்சி போயிருக்கும் பாருங்கள், சாணி போட்டிருக்கிறதுலாம், அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவேன், மேலால் ஒரு லேயர் போட்டுட்டு அது மேலே திருப்பி கொஞ்சம் மண், திருப்பி அந்த மண் குப்பை இலை தழை குப்பைங்களை போடுவேன். இப்படி தாங்க நான் வந்து மண்புழு உரத்தை நான் ரெடி பண்ணிக்கிறேன். வீட்டு காய்கறி கழிவு, தோட்டத்தில் வர விழுகிற இலை தழை, அதுவும் இந்த சமயம் நிறைய இலை கொட்டுதுங்க எங்களுக்கு. வேப்ப மரமும் மாமரமும் நிறைய இருக்கிறதுனால ஃபுல்லாக நல்லா கொட்டுது எனக்கு. ஸோ அப்போ நமக்கு வேப்ப இலையும் நிறைய வர்றதுனால அதுவே நமக்கு மக்கி வந்தால் நமக்கு அது ஒரு உரம் தானேங்க. ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் நான் வந்து இங்கே பாருங்கள் எப்படி அப்படியே பரு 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 பருன்னு மாவு எப்படி மாவு சாரி புட்டு மாவுக்கு எடுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுட்டேங்க. இப்போ நான் வந்து இந்த இது போல் ஒரு பாட் நான் வந்து ஒரு பிளான்ட் எதாவது வச்சுன்னா மாற்றி வேறு இதில் மாற்றும் போது இதை ரீ இதுக்கு யூஸ் பண்ணி அடுத்து வேறு சின்ன செடிக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இது ஃபுல்லாக ஹோல்ஸ் இருக்குது, அதனால் இந்த சின்ன சின்ன, ஏன்னா மண் உடனே டைரெக்டாக போயிடக்கூடாதுன்றதுனால நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் சின்ன சின்ன பொடி ஜல்லி கல் மாதிரி போட்டிருக்கிறேன். இப்போ இந்த மண்ணை வந்து நான் இதில் போட்டுக்கிறேங்க. நான் ஏன்னா இந்த சின்ன சின்ன செடி ப்ரொபகேஷனுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டில் நம்ம வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து நமக்கு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், வேறு ஒரு இதில் பெருசில் நம்ம வந்து இதை போட்டுக்கலாங்க. இப்போ என்னடா இப்போ தானே நம்ம அந்த இலையை வந்து கட் பண்ணி அவங்க அந்த கத்தா அலோவேரா ஜெல்லை டிப் பண்ணி வச்சாங்க, அதுக்குள்ளே இதை காட்டுறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்க. வாங்க சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது நீங்கள் இதை பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் சொன்னதுங்க. நான் வந்து இது ரொம்ப எழுதி வச்சுருக்கேன். ஓ நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள்.
நம்பர் இப்போது எழுதி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? Z Z plant twenty four ten twenty three two thousand twenty three பத்தாம் மாதம் இருபத்தி நாலு பத்தாம் மாதம் போட்டிருக்கேன். அப்போ இப்போ என்ன நமக்கு வந்து பிப்ரவரி ஆச்சுங்க. அப்போது நமக்கு வந்து ஃபைவ் மந்த் ஆச்சுங்க. சரிங்களா? இது போல் மென்ஷன் பண்ணிக்கணும். நான் எழுதி வைக்கலன்னு நினச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி வச்சதும் தெரியுது. டுவெண்ட்டி ஃபோர் ஜிஜி பிளான்ட்டுன்னு போட்டிருக்கணுங்களா? Twenty four ten twenty three two thousand twenty three. ம் அப்போ நமக்கு ஒரு ஃபைவ் மந்த் ஆச்சுங்க. இப்போ இது வந்து நமக்கு இப்போ நான் எப்படி காமிச்சேனோ அந்த இலையை கட் பண்ணிவிட்டு அந்த கத்தாழையில் டிப் பண்ணி எடுத்தேன் இல்லையா, அதுபோல் நான் வந்து பண்ணிவிட்டு இதில் வந்து இது போல் ஒரு இதில் நான் வச்சுருக்கேன். இதே மண்கலவை, உங்களுக்கு என்ன மண்கலவை சொன்னனோ அதே மண்கலவை தான். இந்த பாருங்கள், எப்படி உருளைக்கிழங்கு மாதிரி இதனுடைய கிழங்கு வந்து இப்படி தான் இருக்குங்க. இதுக்காக தான் நம்ம வந்து கொக்கோ பீட்லாம் போடக்கூடாது, வேப்பம் புண்ணாக்கு போடுறதுன்னு சொல்கிறது. இப்போ இந்த க்ரீனாக இருக்குது இல்லையா, இது வந்து என்னென்னா சாஃப் பவுட்ரு வந்து இந்த எனக்கு வந்து அடினியம் பிளான்ட்டுக்கு ரீபாட் பண்ணி வைக்கும்போது வைப்பேனுங்க. ஸோ அப்போது அந்த தண்ணி வந்து யூஸ் பண்ண இதுக்கு இதுக்கு வந்து கொஞ்சம் இருந்துச்சுன்னா தண்ணி விடணும்னா இதுக்கே நான் யூஸ் பண்ணிக்குவேன். அப்போது இன்னும் வந்து சேஃபாக இருக்குமில்ல, அதனால் இது பாருங்கள், இது தாங்க கிழங்கு. இதிலிருந்து தான் இது ப்ரொபகேஷன் உரு உருவாகி வரும். இப்போ இது வேரும் வந்துருச்சு பாருங்கள், ஸ்ப்ரவுட் ஆயிடுச்சு. இப்போ இது போல் செப்பரேட்டாக இருக்கிற பிளான்ட்டில் சாரி செப்பரேட்டாக இருக்கிற இந்த பாட்டில் நம்ம என்ன பண்ணணும், இது போல் மண்கலவை நான் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு இதில் வச்சிட்டோம்னா நமக்கு வந்து அழகாக ஒரு பிளான்ட்டு நமக்கு வந்துடும். இது போல் நம்ம ப்ரொபகேஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னும் இருக்கிற இந்த மூணுமே எடுத்துடலாம். இது ஏன் இவ்வளோ மண் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னா, நான் இந்த நான் சொன்ன மண் கலவை தாங்க. அப்போ தான் அது நல்லா ஸ்ப்ரவுட் ஆகி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்பா இது பாருங்கள், நான் அப்படியே எடுக்காமே விட்டுட்டேன். எவ்வளோ பெருசாகிடுச்சு பார்த்தீங்களா? நல்லாவே சீக்கிரமாக ஸ்ப்ரவுட் ஆகிடும். பாருங்கள், இன்னும் எடுத்துக்கலாம். இது போல் தான் நம்ம ப்ரொபகேஷன் பண்ணுறதுங்க. சரிங்களா? எந்த டேமேஜும் இல்லை. அப்புறம் இதுலேருந்து நமக்கு இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு இலையாக வரும். பாருங்கள், ரூட் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்கள், பக்கத்து பக்கத்தில். இங்கே தெரியுதுங்களா, ஒயிட்டாக இருக்குது ரூட்டுங்க. நான் சொல்வேன் இல்லைங்களா, நானே வந்து ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதை வந்து இப்போ சக்ஸஸ் ஆகும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு, நம்மளுடைய கஸ்டமர்ஸுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். எல்லாமே நமக்கு எல்லாம் தெரிஞ்சு வரதில்லை. நானுமே நிறைய யூடியூப் சேனல்ஸு, நிறைய பேருடைய இது எல்லாமே பார்ப்பேன். அதை பற்றி இன்ட்ரெஸ்ட் நமக்கு நாலேஜ் இருந்தால் போதுங்க. அதனுடைய நாலேஜுன்றதை விட அது என்ன சொல்கிறது, சாரி தப்பாக எடுத்துக்காதீங்க, அதை பற்றின ஆர்வம் நமக்கு இருந்தாவே நம்ம ஈஸியாக கற்றுக்கலாமுங்க. இந்த பார்த்தீங்களா, இது எல்லாமே ஒரே லீஃப் தான். இப்போ இதை வச்சுட்டேன் நான், இந்த இதை வந்து இங்கே வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த இதில் காமிச்சிரு காமிச்சிருப்பேன் இல்லைங்களா? இதில் காமிச்சப்போ எவ்வளோ சின்னதாக இருந்தது. இப்போ இதெல்லாம் பாருங்கள், நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குது. இது அதை விட பெருசாக இருக்குது. ஆனால் ஒரே சமயத்தில் வச்சதாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இப்போது அது வச்ச மாதிரியே இதையும் வச்சிட வேண்டியதுதான். இப்போ இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி மண் கலவை இவ்வளோ தாங்க. வேறு எந்த உரமும் நான் போய் இது வரைக்கும் போட்டதே கிடையாதுங்க. இப்படி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லோரும் அதான் கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஃபெர்டிலைசர் போடுறீங்கன்னுட்டு. நான் எதுவுமே போடுறது இல்லைங்க. மாட்டுச்சாண உரம், மண்புழு உரம், அப்புறம் லேசாக கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுட்டா போதும். இது பாருங்கள், வேறு எப்படி விட்டுருக்கு. இப்போ இந்த மண்ணை ஏற்கனவே நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இப்போ இதுக்கு கலவை கலந்தோம் இல்லையா, அந்த மண்ணை இதில் போட்டு திரும்ப நம்ம இப்போ அந்த நாலு லீஃப் நம்ம வச்சோம் பாருங்கள், அதை வந்து நம்ம வச்சிடலாம். இப்போ இதனுடைய நேம் இதை வந்து அழிச்சிட்டு நம்ம இன்றைக்கி என்ன டேட்டோ அதை நம்ம போட்டுருவோம். இன்றைக்கி என்ன டே நமக்கு டேட்டு டுவெண்ட்டி எயிட் டூ ரெண்டாம் மாதம் நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். அதே மண் இருந்து இல்லையா, அதை வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம, இங்கே பாருங்கள், கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சா. ஒன்று ஒன்றா நம்ம அதே போல் நட்டு வைக்கிறோம். இப்போ அடுத்த பிளான்ட் நமக்கு ப்ரொபகேஷன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டுட்டோம்னா நமக்கு சரியாக இருக்குங்க. லேசாக நம்ம ஸ்ப்ரே மூலயமா அப்படி லேசாக கொஞ்சம், ஏற்கனவே நமக்கு கொஞ்சம் ஈரம் இருக்குது இல்லையா, நம்ம இந்த மாதிரியும் விட்டுக்கலாம். இல்லை லேசாக நம்ம தண்ணியை கொஞ்சமாக விட்டுக்கலாம். தண்ணி நம்ம கீழே நல்லா தேங்கி நிற்காமல் கீழே போகிற மாதிரி நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு ஓகே தான். இப்போ நம்ம எப்படி வந்து ஜிசி பிளான்ட்டை ப்ரொபகேஷன் பண்ணியிருக்கோன்றதை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? இப்போ இந்த இதுலேருந்து இது கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இந்த சின்ன பாட்டு தானுங்க. இங்கே பாருங்கள், நம்மளுடைய கை சைஸுக்கு குட்டியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோதான் இருக்குது, குட்டியாக தான் இருக்குது. இப்போ இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு லீஃப் நமக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், வேறு ஒரு சின்ன இதை விட கொஞ்சம் பெரிய பாட்டுக்கு நம்ம மாற்றுறோம். அதுபோல் நான் வந்து வச்சதுதாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதை ஓரத்து வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், ஜிசி பிளான்ட் நமக்கு அந்த ஒரு லீஃப்லேருந்து வந்து திரும்பி பக்கத்தில் பக்கத்தில் நமக்கு ஸ்ப்ரவுட் ஆகிட்டு இப்போ பாருங்கள், இந்த இதுலேருந்து இங்கே புதுசாக வர்றாங்க பாருங்கள். சரிங்களா? இப்போ தெரியுதுங்களா எப்படி நம்ம ப்ரொபகேஷன் பண்ணணுன்ட்டு? இது போல் வந்துடுவாங்க.
இது இது போல் அடுத்த ஸ்டெப் இந்த அளவுக்கு நம்ம பாட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ இது போல் தான் நம்ம ஒவ்வொரு பிளான்ஸும் அந்த நம்ம ப்ரொபகேஷன் பண்ணுறது. ஸோ அதனால தான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்கிறேன். நிறைய பேர் நிறைய கேட்குறாங்கங்க. அடுத்தடுத்து நம்ம இது போல் நான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் பண்ணி பார்ப்பேன். ஓகேனா தான் நான் அடுத்து நம்ம ப்ரொபகேஷன் பண்ணிவிட்டு அளவளவாக தான் நான் செய்கிறேன். ரொம்ப நான் வீட்டுக்கு வரைக்கும் நான் அளவாக செஞ்சுக்கிறது. எனக்கு எக்ஸஸாக போக ஒரு சில சமயம் இது போல் டெஸ்ட் பண்ணி பார்க்குறது. அப்புறம் சில கிடைக்காத வெரைட்டிஸ் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு பண்ணுறது. அடுத்ததாக வந்து ஒரு அளவுக்கு எக்ஸஸாக இருக்கிற பிளான்ஸை வந்து நான் கொஞ்சம் கொடுத்துட்றது. அது போல் தான் சில பிளான்ஸ் எல்லாம் நான் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்குறேங்க. ஸோ இப்போ நம்ம ஜிசி பிளான்ட்டை எப்படி ப்ரொபகேஷன் பண்ணுறதுன்றதை நம்ம பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.